பாப்பாத்தி அக்கா பையன் இருக்கானுங்க எங்கள் ஊரில் கிணத்துக்கடவு பக்கம்.
ஆமாம் ஆமாம்.
இது உண்மையாக நடந்த சம்பவம்.
ஆ.
ஆ, எங்கள் ஊர் கிணத்துக்கடவு பக்கம் உண்மையாக நடந்தது.
உண்மை. ஆ. ஆ.
இப்போ காடு தோட்டமெல்லாம் வீட்டுக்கு இருக்குது, நிறையாவே இருக்குது.
இருக்கட்டும். சரி.
இப்போது 10 ஏக்கரா இருக்குதுன்னு வைங்க.
10 ஏக்கரான்னு 50 ஏக்கரா பாடுபடுறதுக்கு ஆள் வேணுமில்ல?
ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, பாடுபடுறாங்க. சின்ன பையன் ஒருத்தன், பெரிய பையன் ஒருத்தன்.
என்னத்தை பாடுபட்டு அவங்க முடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம்மா?
எல்லாம் தென்னந்தோப்பு பண்ணிட்டாங்க.
போகிற திறந்து பண்ணிட்டாங்களா? பிஸ்கத்தை போல போல பொழப்பு முடிஞ்சு போச்சு.
எல்லாம் தென்னந்தோப்பு பண்ணிட்டாங்க.
ஆ.
அப்புறம் என்னாச்சு,
ஆ.
கல்யாணம் ரெண்டு பசங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்குது.
ரெண்டு பசங்களும் கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாம்.
சரி.
பெரிய பையனும் அப்படி நல்லா தான் இருக்கிறான் ரெண்டு குழந்தைகளோட.
நல் ஆ.
சின்ன பையனுக்கு கல்யாணமாகி
ஆ.
பிரச்சனையாகி எப்படி நின்னதுன்னா, இப்போ பொண்ணு பார்க்க போகிறாங்கன்னு வைங்க.
ஆ. ஆ.
பொண்ணு பார்க்க போனால் பொண்ணு பிடிச்சிருச்சு, எல்லாமே வந்துருச்சு. அவங்களுக்கு வசதி இல்லாத குடும்பம் தான் தெரிஞ்சு போச்சு.
ம்.
இவங்க தான் நகை நட்டெல்லாம் போட்டு கட்டுறாங்க.
சரி, போட்டு.
அப்படி கட்டும்போது சம்மந்தி அம்மா எனக்கு ஒரு 10 பவுன் நகை வேணுங்கிறா.
10 பவுனு?
ஆமாம், 10 பவுன் நகை.
அவளுக்கு 10 பவுனு? பிள்ளைய பெற்றதுக்கா?
ஆமாம்.
ஏன்?
ஏன்னா உங்கள் தகுதிக்கு நானும் நகை போட்டு வரோன்னா எனக்கு 10 பவுன் நகை போடுங்க அப்படிங்கிறாளாம்.
ஆ. ஆ. சரி, இருந்தால் போட வேண்டியதுதான். அப்புறம் என்ன பண்ணுறது?
சரின்ட்டு அவியில எதுவும் போட்டிருப்பாங்களாட்டிருக்குது.
இதை போட்டாங்களா? நல்லா போச்சு.
போட்டாங்க.
ஆ.
போட்டு எல்லாம் கல்யாணம் ஆகிருக்குது.
ஆ.
சரின்ட்டு வசதி இல்லைன்னா புள்ள பரவாயில்ல,
ஆ. அப்போ காடு நல்லா விளைஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
அவங்களுக்கு ஓரளவுக்கு விளைஞ்சிருக்குது, ஒன்றும் பரவாயில்ல அப்படின்னு இருக்குது.
ஓரளவுக்கு விளைஞ்சிருச்சு. ஆ. ஆ. ஏதோ தக்காளி 100 ரூபாய்க்கு விற்றுச்சல, அந்த மாதிரி ஏதாவது 10 ஏக்கர் போட்டு விற்றுருந்தா பணம் கொடுக்கலாம் 10 பவுன்.
ஏதோ அப்படி சரி அப்படின்னு சரின்னு தான் கொடுத்துருக்குறாங்க. என்னடா பண்ணுறது, புள்ள கிடைக்காம.
சரி சரின்னு கொடுத்துட்டாங்களா? ஆ ஆ.
அது புள்ள, இந்த புள்ள என்ன பண்ணியிருக்கா, ஏர் உழவன் தான் வேணும் அப்படின்ட்டு.
ஆ. ஏர் உழவன்.
ஆமாம், ஏர் உழவன், தோட்டங்காடு இருக்கணும், படிப்பு எல்லாம் பெருசாக தேவையில்லை, இந்த தோட்டங்காட்டு வேலை இருந்தாலே செய்கிற மாப்பிள்ளை இருந்தால் எனக்கு போதும்.
ஏர் உழவன். சரி. ம். சரி சரி. ம். ஆ. ஆஹ.
இவ ஓரளவுக்கு படிச்சு தான் இருக்கிறா.
போய் டிராக்டர் ஓட்டலாம்னு நினச்சாராக்கு.
நீ என்ன படிச்சிருக்காளோ என்னமோ, படிச்சிருக்காங்க நாங்கள்.
ஆ. ஆ, சரி சரி.
அப்புறம் படிச்சிருக்கிறா. எனக்கு ஏர் உழவன் தான் வேணும்னு அடம் பிடிச்சி கட்டியிருக்கா இதுக்கு.
சரி.
சரின்ட்டு ஏர் உழவன் இந்த பிள்ளைங்க என்னடா அவங்க அப்படி இருந்து கேட்குறாங்க. இந்த காலத்தில் வந்து ஏர் உழவனே வேண்டாம் அப்படிங்கிற காலத்தில் இந்த பிள்ளை இப்படி கட்டுதே பரவாயில்ல அப்படின்னு அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காருக்கு ஒரே சந்தோஷம்.
ம். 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 சரி.
அதனால மாமி என்ன பண்ணியிருக்கா, எனக்கு 10 பவுன் வேணும்.
ஆ. சரி, போட்டு தள்ளு போட்டு.
சரி என்ன பண்ணுறதுன்னு போட்டாங்க.
ம்.
போட்டு நல்லா தான் போயிருக்குது. ஒரு 3 மாதம், 3 மாதம்தான் போயிருக்குது.
3 மாதம் தான் போச்சா?
3 மாதத்தில் காலங்காத்தால எந்திரிச்சு வேலை செய்கிறதில்ல.
ஆ. சரி.
தோட்டங்காட்டில் எப்படி வேலை செய்வாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல, சோறாக்குறதில்ல.
ஆமாம். சரி. எதுக்கு ஏர் உழவுன்னு கேட்டா?
ஏறு உழுவுறதுக்கு தானே கேட்டா?
அப்படித்தான் கேட்டா. ஒரு வேலையும் செய்கிறது இல்லையாம்மா.
அப்புறம் சரி.
நீட்டி படுத்துக்கிறாளாமா. அவன் எந்திரிச்சு பெட் காப்பி இவங்க தான் கொண்டு போய் கொடுக்கணுமாமா. அந்த நிலைமைக்கு இருந்ததாமா.
சரி.
அப்புறம் இது என்னடா சரி போக போக சரியாக போக புதுசில் இருக்கிறதா அப்படின்னு ஒரு மாதம் பார்த்தாங்க, 2 மாதம் பார்த்தாங்க.
ம்.
அது பாட்டில் காலையில் எந்திரிக்கிறதாமா, குளிச்சுட்டு சாப்பிட்றதோ தூங்கிறது, ஃபோனில் பேசுகிறது, அங்கே போகிறது, இங்கே இப்படியே தான் இருந்து காலம் போயிருக்குது.
ம். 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 ம்.
2 மாதம் சோறு ஒழுங்காக பார்க்கலையாமா. அந்த மாதிரியே பண்ணிட்டு போயிருக்கிறா.
சரி.
அப்புறம் சரின்ட்டு இப்படியே என்னடா இருக்குது, சரி நீ சரியாகி போம்மா அப்படிங்கிற மாப்பிள்ளை.
ஆ. ம். ம்.
அப்புறம் மறுபடியும் இவங்களுக்கு கொஞ்சம் மனசு சங்கடமாயிருக்குது.
ம்.
அப்புறம் இது என்னடா இப்படியே போயிட்டுருக்குறா அப்படின்ட்டு.
ம். ம்.
அப்புறம் கடைசியில் ஊரம்மா என்ன போய் சொல்லியிருக்கிறா, பையன் சரியில்லை, அவன் தண்ணி போடுறான், அவன் கேரக்டர் சரியில்லை, அவன்
ம். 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 அவங்களுக்கு பொழைக்க பிரியம் இல்லைன்ட்டாளா?
பொழைக்க பிரியம் இல்லை, கொஞ்சம் பர்சனாலிட்டியும் கம்மியாக தான் தெரிகிறா.
சரி, நல்லதாக போச்சு. ஆளும் சரியில்லை.
அப்போ தெரியலையா, முதல்ல பர்சனாலிட்டி கம்மியாக இருக்குதுன்னு அதனால எல்லாம் நகை நட்டு எல்லாம் அவங்கக்கிட்ட பிடுங்கிட்டு விட்டுட்டாங்க.
ஆ. ஆ. சரி, நகை நட்டெல்லாம் வந்து சேர்ந்துருச்சுல்ல. ஆ. ஆ. விட்டுட்டாங்களா? இப்போ அவன் தேவதாஸாக இருக்கானா?
அப்புறம் அவன் போய் அவங்க வீட்டுக்கு போயிட்டாலோ என்ன பண்ணுறான்னு தெரியல என்னமோ.
ஆ. ஆ.
முதலையெல்லாம் ஆரம்பத்தில் பார்த்துருக்குறாங்க.
ம்.
அப்புறம் பார்த்தா பிள்ளையே சரியில்லைன்னு தெரிஞ்சு போயிடுச்சு அவங்களுக்கு.
சரி.
அப்புறம் இந்த கழுதை போய் கூப்பிட்றதா அப்படின்ட்டு அவங்களுக்கு மனசு போனது.
ஆ, போன காசு.
இப்போ 40 வயசு ஆச்சாம் அந்த பையனுக்கு.
பையன் 40 வயசு ஆச்சா? ஓ, நீ பொண்ணு பார்க்க சொன்னாங்களாக்கா?
சொல்லிட்டு தான் இருக்காங்க.
சொல்லிட்டு தான் இருக்காங்க. பாரு பாரு, ஒரு 50 வயசு கிழவி.
40 வயசு ஆச்சு.
அதான் 40 வயசு ஆச்சுல்ல, 50 வயசு கிழவி பார்த்து கட்டி வை.
அப்புறம் அவங்க அம்மா என்னங்குது, பையனோட அம்மா, நான் சாகிறதுக்குள்ளே ஏதோ நல்ல காரியம் செஞ்சுட்டு சாகணுமாமா, பிள்ளை இருந்தால் சொல்லு அப்படின்னு சொன்னால் நான் என்ன சொல்கிறது இதுக்கு?
ம். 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 அங்கே.
நல்லா இருக்கிற பசங்களுக்கே பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, இப்படி இருந்தால் என்ன பண்ணுறதுங்க அப்படின்னு.
ம். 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 சரி.
சரி பார்க்கலாங்க, ஆறுதலுக்கு ஒரு வார்த்தை சொன்னேன் நானும்.
ம். அந்த பக்கத்து வீட்டில் ஒரு பிள்ளை காலேஜுக்கு போகுதுல்ல, அந்த பிள்ளைய பிடிச்சி கொடுத்துரு.
ஏப்பா நீங்கள் வேறு, ஆறுதல் வார்த்தை அந்த அம்மாவுக்கு சொன்னேன். சரிங்க, இந்த தைப்பூசத்தப்போ நான் வந்தால் வர்றேங்க உங்கள் வீட்டுக்கு அப்படின்ட்டு.
தைப்பூசத்தன்னைக்கு போகிற.
ஆமாம், போய் பார்த்துட்டு வரலான்ட்டு.
சரி, நல்லா பாரு, போய் போய் நல்லா பாரு சாமி, போய் பார்த்துட்டு வா.
என்ன இருந்தாலும் எங்கள் ஊருக்காரர் விட்டு கொடுக்கக்கூடாதல்ல.
ஐயோ, எங்கள் ஊருக்கார விட்டு கொடுக்க முடியாது. போய் நல்லா பார்த்து ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கட்டி வச்சுக்கோ போ.
ஆமாங்க, சரி நீங்கள் இருந்தாலும் சொல்லுங்கள் ஏதாவது.